இன்று நமக்கு ஒரு நிஜ சிக்கலான கேள்வி இருக்கிறது. அமெரிக்கா மற்றும் ஈரான் நேரடியாக போர் தொடுத்தால் உலகம் முழுதும் அதற்காக ஏற்படும் விளைவுகள் என்ன என்பதை அடையாளம் காணப்போகிறோம். மத்திய கிழக்கு கலகம் ஈரான் வழியே பரவக்கூடிய மோதல். 1. ஈரானின் ப்ராக்ஸி அமைப்புகள் என்ன? ப்ராக்ஸி குரூப்ஸ் என்றால் ஈரான் நேரடியாக போர் செய்யாமல் மற்ற நாடுகளிலுள்ள உறவுபட்ட படைகள் மூலம் தாக்கும் ரீதியான உள்நாட்டு அமைப்புகள். இவை நாடு அமைப்பு ஈரானுடன் தொடர்பு. லெபனான் ஹெஸ்புல்லா, ஹெஸ்போல்லா பூரண ஆதரவு, ஈரானின் இராணுவ பண போக்குவரத்து கிடைக்கும். சிரியா பஷார் அலசாத் படைகள், ஷியா மிலிஷாஸ். ஈரானின் பக்கத்தில் ரஷ்யா ஈரான் கூட்டணி. Iraq Popular Mobilisation Forces, PMF, Shia militias. ஈரானால் உருவாக்கப்பட்ட ஆதரிக்கப்படும். ஏமன் ஹூதி, ஹவுதிஸ்.
ஈரானின் ரகசிய துப்பாக்கி, டிரோன் ஆதரவு உள்ளது. பஹ்ரைன் ஷியா ஓப்போசிஷன் குரூப்ஸ். ஒளியிலுள்ள அமைப்புகள் பெரிய கலகம் ஏற்படுத்தும் பாங்கில் செயற்பட வாய்ப்பு. 2. போர் ஏற்பட்டால் என்ன நடக்கும்? ஹேபல்லா, லெபனான் சோகஸ்மைலி இஸ்ரேலின் வட எல்லையை திறந்துவிடும். ஆயிரக்கணக்கான ராக்கெட்டுகள், டிரோன்கள், சைட் தாக்குதல்கள். 2006ஆம் ஆண்டில் 33 நாள் போரை நினைவுக்கு கொண்டு வரும் அளவுக்கு பெரும் தாக்கம். ஹவுட்டிஸ் ஏமன் சோகஸ்மைலி ஏற்கனவே சவுதி அரேபியாவை ராக்கெட்டுகள் மூலம் தாக்கியுள்ளனர். UAE சவுதிக்கு எதிராக வான்வழி தாக்குதல்களில் ஈடுபடுவார்கள்.
PMF Shia militias, Iraq, Syria சோகஸ்மைலி அமெரிக்க இராணுவ முகாம்கள் மீது தாக்குதல். பெரும் உள்நாட்டு கலவரம் உருவாகும். 3. இது ஏன் ஆபத்தானது? ஈரான் நேரடியாக போர் புரிந்தால் அவர்கள் ஆதரிக்கும் எல்லா அமைப்புகளும் தங்கள் நாட்டில் போர்க்களங்களை திறக்கும். அதாவது இது மத்திய கிழக்கையே வலம் வைக்கும். ஈரான் அமெரிக்கா நேரடி மோதல். ஹெஸ்புல்லா இஸ்ரேல் மீது, ஹூதி சவுதி UAE மீது, பாக்தாத் டமாஸ்கஸ் உள்நாட்டு கலகம். இதற்கு பெயர் மல்டிஃப்ரண்ட் ஏசிமெட்ரிக் வார்ஃபேர். ஒரு முக்கிய நாடு தாக்கப்படும் போது அதன் துணை அமைப்புகள் பல இடங்களில் நேர்மறை தாக்கங்களை ஏற்படுத்தும் போர் முறை. 4.
என்ன விளைவுகள்? விளைவு விளக்கம். போர்க்கால நிலை.
சிரியா, லெபனான், ஏமன் போன்ற நாடுகள் முழுமையாக போருக்குள் இழுக்கப்படும். எரிபொருள் விலை வெடிப்பு. ஹார்மூஸ் நீரிணை மூடப்படும். உலகெங்கும் எண்ணெய் விலை உயரும். முதன்மை நாடுகள் நுழைவு. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக, ரஷ்யா ஈரான் பக்கம் நிலைபேறு தரும். அணு ஆயுத அச்சுறுத்தல். இஸ்ரேல் அணு ஆயுதத்தைக் கொண்டு மிரட்டும் வாய்ப்பு. பொருளாதார வீழ்ச்சி. உலக பங்கு சந்தைகள் கீழே, பொருளாதார மந்தநிலை. தீர்வு சாத்தியமா?
இவை எல்லாம் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால், ஒரு நடுநிலை தூதரகம், எக்ஸாம்பிள் கட்டார், டர்க்கி, அமைதி பேச்சுவார்த்தைக்குள் கொண்டு வர வேண்டும். ஆனால் ஏற்கனவே பதட்டம் உச்சகட்டத்தில் உள்ளது. எண்ணெய் மற்றும் பொருளாதார தாக்கம். எண்ணெய் சந்தை.
ஈரான் ஏற்றுமதி வழியாக ஒரு முக்கிய இடத்தை ஈடுபடுத்துகிறது.
மோர்ஜன் ஹார்முஸ் வாயிலின் அருகாமையில் உள்ளது. போர் நேரிட கிடைக்கும் பாதிப்பு: தீவிர எண்ணெய் விலை உயர்வு, ஒரு பாரலில் 15,200 வரை. இது இந்தியா, சீனா, ஆசிய நாடுகள் உள்பட அனைத்து செய்யுள்படல்களிலும் முன் இனிமேலும் பொதுச்செலவு அதிகரிப்பு, பணவீக்கம் தொடரும்.
வலுவான சைபர் தாக்குதல். ஈரான் அமெரிக்காவை எதிர்த்து பல்வேறு சைபர் தாக்குதல்களை நடத்திய வரலாறு உண்டு. போர் நேரில் வந்தால் பான்கள், விமான நிலையங்கள், ஆளுமைகள் ஆகியவற்றின் அமைப்புகள் ஹேக் செய்யப்படும். ஈரானின் சைபர் திறன். இறுதி பத்தாண்டுகளில் ஈரான் ஒரு சைபர் வல்லரசு ஆகஸ்ட் உருவெடுத்துள்ளது. அந்த நாட்டின் Islamic Revolutionary Guard Corps IRGC உடைய ஒரு பிரிவு ஈரானியன் சைபர் ஆர்மி என்று அழைக்கப்படுகிறது. இது 12 வருடங்களில் பல முக்கியமான சைபர் தாக்குதல்களில் ஈடுபட்டுள்ளது. ஈரான் மேற்கொண்ட முக்கியமான சைபர் தாக்குதல்கள். பழைய வரலாறு. 1. 2012 Saudi Aramco hack Shamoon virus. ஈரானால் முன்னெடுக்கப்பட்டதாக நம்பப்படும் ஒரு தாக்குதலில் சவுதி ஐராம்கோ எண்ணெய் நிறுவனத்தின் 30,000க்கும் மேற்பட்ட கணினிகள் அழிக்கப்பட்டன. சமூன் என்ற மால்வேர் பயன்படுத்தப்பட்டது. 2. 2013 US Bank websites attack. Bank of America, JP Morgan Chase உள்ளிட்ட அமெரிக்க வங்கிகளின் இணையதளங்கள் டிஸ்ட்ரிபியூட்டட் டெனையல் ஆஃப் சர்வீஸ் டோஸ் மூலம் முடக்கப்பட்டன. இதற்கு ஈரானின் சைபர் ஃபைட்டர்ஸ் ஓப் இஸ் எடின் எல்கசம் எனும் குழு பொறுப்பேற்றது. 3. 2020 Water supply Israel. Israel நாட்டின் நீர் சுத்திகரிப்பு மையம் மீது சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. அந்த தளத்தின் கெமிக்கல் லேவல் கட்டுப்பாடுகள் மாற்ற முயற்சி, விஷம் கலப்பதற்கான அபாயம் ஏற்பட்டது. போர் நேரத்தில் சாத்தியமான தாக்குதல்கள். 1. வங்கிகள். எல்லா முக்கிய வங்கிகளின் இணையதளங்கள் முடக்கப்படலாம்.
ஏடிஎம் வித்ட்ரால் முடங்கும். நம் வைத்திருக்கும் பணம் விலகிப் போனது போல தெரியும். Data corruption. 2. விமான நிலையங்கள். விமான ஓட்ட அமைப்புகள், ஃபிளைட் கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் தடைப்படும்.
Boarding passes, ticketing, flight radar ஆகியவை முடக்கப்படலாம். விமானங்கள் தரையிறங்க முடியாமல் நெருக்கடிக்குள் போகலாம். 3. மின்சாரம், நீர். Power grid hack, blackout. Drinking water systems, poison control failure. சுகாதார பிரச்சனைகள், பொது வாழ்க்கை அதிகமாக பாதிக்கப்படும். 4. அரசு ஆளுமைகள் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகள். இராணுவ உளவுத்துறைகள் ஹேக் செய்யப்படலாம். Classified files leak, missiles launch system உள்பட கணினிகள் சிதைக்கப்படலாம். ஈரானின் நோக்கம் என்ன? நேரடி தாக்குதல் இல்லாமல் அமெரிக்காவை உள்ளே இருந்து சிதைக்க, பொதுமக்கள் பீதியில் உறையச் செய்ய, அரசின் மீதான நம்பிக்கையை சிதைக்க, பொருளாதாரத்தையும் தினசரி வாழ்க்கையையும் தகர்த்துவிட செய்ய. மல்டிஃப்ரண்ட் போர், சைபர் போர் அழிவின் கூட்டுக் கொத்து. சைபர் தாக்குதல் என்பது முழு போர் புலத்தில் தூண்டுதல் போல் செயல்படும். இவை உடனடி உயிரிழப்புகளை தராமல் பொதுமக்கள் வாழ்வை தடுமாறச் செய்யும். ஐடி அமைப்புகளை மீண்டும் கட்டமைக்க பல வாரங்கள் அல்லது மாதங்கள் தேவைப்படும். சமீபத்திய எச்சரிக்கைகள்: 2024, 2025 காலகட்டத்தில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எதிராக அனானிமஸ் சுடான், டார்க்பிட், சைபர் AV3NGRS போன்ற ஈரானுக்கு ஆதரவாக செயல்படும் குழுக்கள் இயக்கப்படுகின்றன. முடிவு: சைபர் தாக்குதல் ஒரு அமுக்கப்பட்ட அணுகுமுறை போர். இயற்கையான தாக்கம் போல தெரியாமல் விழிக்க வைக்கும். இது எதிர்பாராத இடங்களில் தாக்கி ஒட்டு மொத்த அமைப்பையே முடக்கிவிடும். எதிர்கால போர்களில் சைபர் யுத்தமே முன்னணி போர் முறை என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். விமான போக்குவரத்துக்கு பாதிப்பு. பொதுமக்கள் பயணிக்கும் விமானங்கள் பாதிக்கப்படும். 2020 இல் ஈரான் மிஸ்டேக் என ஒரு உக்ரைனியன் பயண விமானத்தை சுட்டு வீழ்த்தியது, ஃபிளைட் BS 752. போர் வந்தால் இதுபோன்ற சம்பவங்கள் அதிகம் நிகழலாம். ஹெஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் தொடர் தாக்குதல்கள். இஸ்ரேல் மீது ஹெஸ்புல்லா, லெபனோன், ஹமாஸ், காசா தொடர் தாக்குதல்களில் ஈடுபடலாம். இது இஸ்ரேல் பாலஸ்தீன் மோதலை இன்னும் தீவிரமாக்கும். உலக பொருளாதாரத்திற்கு மிகப்பெரிய பாதிப்பு. பங்கு சந்தைகள் சரிந்துவிடும். ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி. நிதி முதலீடுகள், தொழில் வளர்ச்சி மந்தமடையும். அகதிகள் பிரச்சனை. ஈராக், ஈரான், சிரியா பகுதிகளில் இருந்து லட்சக்கணக்கானோர் அகதிகளாக ஐரோப்பா, துருக்கி, ஆப்பிரிக்கா நாடுகளுக்கு செல்லுவார்கள். அணு ஆயுத ஆபத்து. ஈரானின் அணு திட்டம் குறித்து பெரும் கவலை இருக்கிறது. போர் நேரத்தில் ஈரான் அணு ஆயுதம் உருவாக்க முயற்சி செய்யும் என அமெரிக்கா நம்புகிறது. இது இஸ்ரேலையும் காய்ச்சும், பிரிவென்டிவ் ஸ்ட்ரைக் செய்யும் வாய்ப்பு உண்டு.
பாதிப்புகள்: எண்ணெய் விலை உயர்வால் பெட்ரோல், டீசல் விலை உயரும். இந்தியாவில் பணவீக்கம் ஏற்படும். மத்திய கிழக்கு நாடுகளில் பணிபுரியும் இந்தியர்கள் பாதிக்கப்படலாம். போர் நீண்ட நாட்கள் சென்றால், ஈரான் ஒரு பெரிய நாடு. அதன் பயங்கரவாத அணிகள் உலகம் முழுவதும் தாக்குதல்களுக்கு தயாராக இருக்கலாம். அமெரிக்கா பெரும் சேதங்களை சந்திக்கும். வார் ஆஃப் அட்ரிஷன் போல நீண்ட நாட்கள் போர் நடந்தால் அது இரு நாடுகளுக்கும் அழிவாகிவிடும். முடிவு: அமெரிக்கா, ஈரான் நேரடி போர் என்பது ஒரு மிகவும் ஆபத்தான உலகளாவிய நிகழ்வு ஆகும். இது வெறும் இரு நாடுகளுக்குள் நடைபெறும் போர் அல்ல. இது மத்திய கிழக்கு முழுவதையும், உலக பொருளாதாரத்தையும், எண்ணெய் சந்தையையும், சைபர் பாதுகாப்பையும் உடைக்கும் அளவுக்கு ஆபத்தானது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. மேலும் ஒரு வித்தியாசமான தகவலுடன் சந்திக்கலாம்.